வழக்கறிஞர் தமிழ் தேசிய முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் எனது கட்சிக்காரரான செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த விஸ்வநாதன் மகன் மகேஷ் பாபு என்பவர் கோயமுத்திரை சார்ந்த கோவை புதூர் பகுதியிலே வசிக்கின்ற சஞ்சய் குமார் ரெட்டி என்பவரிடம் வெளிநாட்டிற்கு வேலைக்கு ஆள்ஸ் கொடுப்பதாக சொல்லி பணத்தை கொடுத்து சுமார் ஐந்து கோடியை கொடுத்து ஏமாந்திருக்கிறார் சஞ்சய் குமார் ரெட்டி அவர்கள் ஐரோப்பிய நாடுகளில் உள்ள செல்லாரா நிறுவனத்தின் தானும் ஒரு பங்குதாரர் என சொல்லி அவர் ஐரோப்பிய நாடின் குடியுரிமை பெற்ற நபர் என ஆவணங்களை காமித்து ஆசை வார்த்தை சொல்லி மகேஷ் பாபிடம் மற்றும் அவர் சார்ந்த நண்பர்களிடம் சுமார் ஐந்து கோடியை ஏமாற்றியிருக்கிறார் இந்த சஞ்சய் குமார் ரெட்டி ஏற்கனவே பல்வேறு இவ்வாறான மோசடி செயலில் ஈடுபட்டிருப்பதாக தற்போது தெரிகிறது இவர் மீது சுதாகர் என்பவர் பதிமூன்று கோடி ரூபாய் ஏமாற்றி விட்டதாக தஞ்சாவூர் காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் கொடுத்து நிலுவில் இருக்கிறது கேரளாவிலும் இவ்வாறு ஏமாற்றியிருப்பதாக புகார்னு கையில் கிடைக்கப்பட்டிருக்கிறது இவர் மகேஷ் பாபுவிடம் வந்து ஏமாற்றிய பணத்தை மாநகர ஆணையர் அவர்கள் மீட்டு உரிய நபரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று மனு கொடுத்திருக்கிறோம் உரிய நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புகிறோம் நன்றி வணக்கம் ஆணையை பார்த்துக்கு துணை மாநகர ஆணையரை சந்திக்குமாறு சொன்னாங்க அவங்க அதை என்டாஸ் பண்ணி மா மாநகர குற்றப்பிரிவுக்கு புகாரை அனுப்பி வைத்திருக்கிறார் சஞ்சய்குமார் ரெட்டி இந்த கோவை மாவட்டத்தில் கோவை மாநகரத்தில் ஐந்து கோடி ரூபாய் ஏமாற்றிருக்கிறார் தஞ்சாவூரில் பதிமூன்று கோடி ரூபாய் ஏமாற்றியிருக்கிறார் இவ்வாறான பல்வேறு பகுதியில் ஏமாற்றிருப்பதாக தெரிய வருகிறது இதை கூடுதலாக பொழுது முப்பது கோடிக்கு மேல் இது போகும் என்று நான் கருதுகிறேன் இந்த தொகை தவறான இயக்கங்களுக்கு பயன்பட்டு விடுமோ என நான் அஞ்சுகிறேன்